இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இன்னைக்கு ரொம்பவே சுவாரஸ்யமான இரண்டு அழகான குட்டி குட்டி கதைகளை பார்க்கலாம். கண்டிப்பா இந்த கதைகள் உங்களுக்கு பிடிக்கும். இந்த கதையை முழுசா கேளுங்க. சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். முதல் கதை. கோவில் கூட்டத்தில் வரிசையில் நின்றேன். உண்டியல் அருகே வந்தவுடன் ஒரு பத்து ரூபாய் எடுத்து போட்டேன். அதை பலர் பார்க்கும்படி பெருமிதமாக செய்தேன். ஆனால் அது சற்று கிழிந்து இருந்தது. வெளியில் யாரிடமாவது கொடுத்தால் வாங்காத அளவில் அழுக்காய் இருந்தது. சரி விடு, கடவுள்தானே, அவரிடம் செல்லாதது ஏதேனும் உண்டோ? வரும் பணம் எல்லாம் அவரிடம்தான் செல்ல வேண்டும் என்று எனக்கு நானே சப்பை கட்டி கொண்டேன். வரிசை நகர நகர சில வினாடிகளில் பின்னாளில் இருந்து எனது தோளை தொட்டு ஒருவர் இரண்டாயிரம் ரூபாய் நோட்டை என்னிடம் கொடுத்தார். அவருக்கு உண்டியல் தூரமாக இருக்கவே சரி என்று நான் அதை வாங்கி உண்டியலில் போட்டுவிட்டு எவ்வளவு பக்தி இவருக்கு என்று வியந்தேன். பின் கடவுளை வணங்கிவிட்டு வெளியே வந்தால் அவரும் அருகே நடந்து சென்று கொண்டிருந்தார். சார், நீங்கள் உண்மையிலேயே கிரேட் என்றேன். அவர் புரியாமல் எதுக்கு என்றார். கோவில் உண்டியலில் இரண்டாயிரம் ரூபாய் போட்டீர்களே, எவ்வளவு பக்தி உங்களுக்கு என்று நான் கூறினேன். நானா? இல்லைங்க சார். சார், நீங்க காசு எடுக்கும்போது உங்க பேக்கெட்ல இருந்து அந்த ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு விழுந்தது. அதைத்தான் நான் எடுத்து உங்களுக்கு கொடுத்தேன். அதை வாங்கி உண்டியலில் போட்ட நீங்கள் தான் உண்மையான கிரேட் மேன் என்றார். டமார்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. வேற என்ன, நெஞ்சுதான். இதுதான் கடவுளின் விளையாட்டு. சரி, இப்போ ரெண்டாவது கதையை பார்க்கலாமா? கோவை வரை பஸ்ல போலாம்னு முடிவு பண்ணி கிளம்பினேன். அதிகம் கூட்டம் இல்லாம ஒரு பஸ் வந்துச்சு. ரொம்ப நல்லதா போச்சுன்னு நினச்சிக்கிட்டு பஸ்ல ஏறி ஜன்னலோரமா உட்கார்ந்தேன். அடுத்த கொஞ்ச நேரத்துல ஒரு பொண்ணு வந்து என் பக்கத்துல உட்கார்ந்தாங்க. இவ்வளோ சீட்டு சும்மாதானே இருக்கு, அதுல உட்காராம ஏன் நம்ம பக்கத்துல வந்து உட்கார்றாங்கன்னு மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டே இருந்தபோது, ஹாய், நாம ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு ஒரே ஷாக்கு. யாருங்க நீங்க? உங்களை முன்ன பின்ன கூட நான் பார்த்தது இல்லையே என்று நான் கேட்டேன். பஸ் வர்றதுக்கு முன்னாடி பஸ் ஸ்டாப்ல உங்க பின்னாடி தான் நின்றுட்டு இருந்தேன். அப்போ கீழே கிடந்த நூறு ரூபாயை எடுத்து இது யாரோடதுன்னு கேட்டீங்க. யாரும் எதுவும் சொல்லல. ஆனா ஒருத்தர் மட்டும் என்னோடதுன்னு சொன்னாரு. அதுக்கு நீங்க இதை உங்ககிட்ட கொடுக்கறதுல பிரச்சனை இல்லை, ஒருவேளை இது உங்க காசா இல்லாம இருந்து என்கிட்ட நீங்க பொய் சொல்லி வாங்கிட்டு போனா ஆதரவற்ற ஒருத்தருக்கு ஒருவேளை சாப்பாடு கிடைக்க விடாம பண்ண பழிக்கு ஆளாயிடுவீங்க. இப்ப சொல்லுங்க, இது உங்க காசான்னு என்று கேட்டதற்கு, இல்ல தம்பி, என்னோடது இல்லை அப்படின்னு சொன்னாரு. ஒருத்தருக்கு அழகா புரிய வச்சதும் இல்லாம அந்த காசை ரோட்டோரத்துல இருந்த வயசானவர்கிட்ட சாப்பிடுங்கன்னு சொல்லி கொடுத்துட்டீங்க. அப்போ உங்ககிட்ட பேச வந்தேன். அதுக்குள்ள பஸ் வந்துருச்சு. நீங்க பஸ்ல ஏறினதும் நானும் ஏறிட்டேன். இவ்வளவு நல்ல பண்புகளோட நேர்மையோட பிறருக்கு உதவுற குணத்தோட ஒரு பையனை கட்டிக்கணும்னு தான் எனக்கு ஆசை. அதனால தான் உங்களை என் வீட்டில் காட்டுறதுக்காக செல்ஃபி எடுத்துக்கலாம்னு கேட்டேன். மனசுல பட்டதை அழகா சொன்ன அவங்களோட அந்த அப்ரோச் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமா ரெண்டு பேரும் செல்ஃபி எடுத்துக்கிட்டோம். நம்பர் கேட்டாங்க, கொடுத்தேன். நம்பர் சேவ் பண்ணும்போது என் பேரு தாரான்னு அவங்க சொன்னாங்க. என் பேரு சிவான்னு சொன்னேன். அவங்க என் பேரை மை ஃபியூச்சர்னு சேவ் பண்ணிட்டு சீக்கிரமா வீட்டில் பேசிட்டு நல்ல செய்தி சொல்றேன்னு சிரிப்போட இறங்கி போனாங்க. அவங்க மனசுல இருக்கிறதே சொல்லிட்டாங்க. எனக்கு ஏற்கனவே திருமணம் ஆயிடுச்சுன்னு எப்படி சொல்றதுன்னு புரியாம கோவை போன அதே பஸ்ஸில் திரும்ப பல்லடம் வந்துட்டேன். என்னங்க, ரெண்டு கதையுமே நல்லா காமெடியா இருந்துச்சுல்ல? பொண்ணுங்களை நிறைய பேர் இப்படிதான் இப்படி தேடி தேடி போய் விடுறாங்க. இந்த மாதிரி பசங்களுக்கு தான் நல்ல பொண்ணும் கிடைக்குது. எப்பவுமே சென்டிமெண்ட்டாக அழறா மாதிரியெல்லாம் நம்ம கதையெல்லாம் கேட்குறோம் இல்லையா? சரி, இன்னைக்கு ஒரு மாறுதலுக்காக தான் இந்த காமெடி ஸ்டோரியை சொன்னேன். உங்களுக்கு இந்த கதை கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல எழுதுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.